ஏசாயா 51வது அதிகாரத்தை நம்ம திருப்பி வைத்துக் கொள்வோம். ஏசாயா 51வது அதிகாரத்துல முதல் 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 51வது அதிகாரம் முதல் 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள். உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு பிட்டு கொடுக்க போகிற இந்த வசனத்தின் மேல நம்ம கையை வைப்போம். ஆண்டவரே, இந்த 3 வசனத்தின் மூலம் நீர் என் கூட பேசுங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி சொல்லிடலாம். ஆண்டவரே, ஆண்டவரே, உயிர் கொடுக்கிற வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, உயிர்ப்பிக்கிற வார்த்தை, எங்க வாழ்க்கையை ஊன்ற கட்டுகிற வார்த்தைப்பா இது. ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலம் இன்றைக்கு நாங்கள் திருப்தி அடையும்படியாய் நீர் எங்களோடு பேசுவீராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த 51ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் ஒரு அழகான காரியத்தை இந்த 3 வசனங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. என்னவா, நீங்க வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையையும் எங்க இருந்து நீங்க தோண்டி எடுக்கப்பட்டீர்களோ அதையும் நோக்கி பாருங்கள். உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவரை பெருக பண்ணினேன். நான் சீயோனுக்கு ஆறுதல் செய்ய போகிறேன். பாழான இடங்களை தேர்தலடைய செய்து வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் மாற்றுவேன். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கீதமும் கீத சத்தமும் அதில் கேட்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையிலிருந்து இன்றைக்கு சபையாராய் கூடி வந்திருக்கிற நம்மோடு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய தகப்பனாகிய நம்ம அப்பாவாகிய ஆபிரகாமையும் நம்மை பெற்ற அம்மாவாகிய சாராளையும் நோக்கி பார்க்கும்படி ஆண்டவர் அழைக்கிறார். நோக்கி பார்க்கும்போது என்ன ஆசீர்வாதங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி 3வது வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நான் அவங்கள நோக்கி பார்க்கும்போது உங்க வாழ்க்கையில் ஆறுதல் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு யாரெல்லாம் இருதயத்துல துக்கத்தோட கவலையோட ஆறுதல் அற்று உங்க இருதயத்துல வந்திருக்கிறீங்களோ, ஏசப்பா முதலாவது எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி என் இருதயத்துல உணர்த்தின காரியம், ஆறுதல் அற்று இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆறுதலற்று வந்திருக்கிறீங்களா? அழுது புலம்புகிற இருதயத்தோடு வந்திருக்கிறீங்களா? நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம தகப்பனாகிய ஆபிரகாமையும் நம்ம தாயாகிய சாராளை நோக்கி பார்க்க போகிறோம். இந்த செய்தியின் முடிவுல தேவனுடைய மகிமையின் ஆவியானவர் நம்முடைய இருதயத்தை ஆறுதல் படுத்தி விடுவார். ஹல்லேலூயா. எந்தெந்த காரியத்துல பாழா போய் கிடக்குது, என் குடும்பத்துல இந்த சூழ்நிலை பாழா இருக்கிறது, இந்த நபருடைய வாழ்க்கை பாழா இருக்குது, கட்டப்படவே முடியாது. எதை பாழடைஞ்சு கிடக்குதுன்னு சொல்லுவோம். ஏற்கனவே அது கட்டப்பட்டு இருக்கும், ஆனா அது இடிக்கப்பட்டு இன்றைக்கு மனுஷர் வாசம் பண்ண முடியாதபடிக்கு எல்லா இருளும் எல்லாமே ஒரு மோசமான இடமா இருக்கிறதா நம்ம என்ன சொல்லுவோம், பாழான இடம்னு சொல்லுவோம். அப்படி நல்லா இருந்த எங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கை இன்றைக்கு இடிக்கப்பட்டு போய்விட்டது. நல்லா இருந்த எங்களுடைய தொழில் இடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு போயிடுச்சு, பாழாய் கிடக்குதே, அதை நினைக்கும் போதே இருதயம் வேதனை அடைகிறதே அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம செய்ய போறோம், ஆபிரகாமையும் சாராளை நோக்கி பார்த்து பாழாய் கிடக்கிற நம்முடைய ஸ்தலத்தை தேவன் தேறுதலடைய செய்கிறவர் என்பதை இன்றைக்கு நம்பி விசுவாசித்து நாம் செல்ல போகிறோம். ஹல்லேலூயா. காடா இருக்குதப்பா, வனாந்திரமா இருக்கு. வனாந்திரத்துல என்னங்க இருக்கும்? எங்க பார்த்தாலும் ஒண்ணு போல மணல் தான் இருக்கும், தண்ணி இருக்காது, அங்க ஒரு புல் பூண்டுகள் கூட முளைச்சிருக்கிறது. அப்படி வனாந்திரத்தை போல என்னுடைய வாழ்க்கை இருக்குதே, எப்படி அது மாறும்? வனாந்திரத்துல வழிய கூட கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு எப்படி என் வாழ்க்கை இப்படி வனாந்திரம் போல இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு சிலருடைய இருதயத்துல ஏக்கங்கள் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், வனாந்திரமான உங்களுடைய வாழ்க்கையை நான் ஏதேனை போல மாற்றுவேன். ஹல்லேலூயா. ஏதேனை உருவாக்குவதற்கு ஆதாம் ஏவாள் பிரயாசப்படல, மனுஷன் பிரயாசப்படலங்க, அதை தேவனே ஏதேனை அதை உருவாக்கினது போல இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில இருக்கிற வனாந்தரங்களை உங்களுடைய முயற்சி இல்லாமலேயே தேவனே ஏதேனை போல மாற்றுவார். உங்களுக்கு ஆசை இருக்கணும், அதற்கான ஜெபம் இருக்கணும். ஆனா நான் பிரயாசப்பட்டு தான் என் குடும்பத்தை ஏதேனை போல மாற்ற முடியுமா அப்படின்னா ஃபெயிலியர் தான் ஆகுங்க. ஆனா தேவன் நம்முடைய வாழ்க்கையில தலையிடும் போது அது எப்பேற்பட்ட வனாந்தரமா இருந்தாலும் அதை ஏதேனாய் மாற்றுவார். அவாந்திர வெளியில என்ன இருக்கும்? கோட்டான், ரொம்ப பாம்பு, விஷ பாம்புகள் தான் அவாந்திர வெளியில இருக்குமா? அதையும் யாருடைய தோட்டமாய் அவர் மாற்றுவாரா? கர்த்தரின் தோட்டமாய் மாற்றுவார். அதுவும் கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட தோட்டம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனை குறித்த ஒரு பெரிய தெளிவு நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது 100% மூச்சை பிடிச்சி நான் ஓடி முடிக்கிற வாழ்க்கை இல்லையா. என்னோட நான் பலவீனம் உள்ளவள் தான், நான் குறை உள்ளவள் தான், நான் குறை உள்ள ஒரு சுபாவம் உள்ளவள் தான். ஆனா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. என் வனாந்திரம் மாறும்யா, என் அவாந்திர வெளி மாறும், என்னுடைய பாழாய் கிடக்கிற ஸ்தலங்கள் எல்லாம் தேறுதல் அடைய செய்யும்.
இந்த ஒரு வெளிப்பாடு தேவனால் என் வாழ்க்கையை மாற்ற முடியும். தேவனால் நம்பிக்கையற்று இருக்கிற என் பிள்ளையினுடைய வாழ்க்கை, என் குடும்பத்தினுடைய சூழ்நிலை, என் கணவனுடைய சுபாவம், நம்பிக்கையே இல்லை. ஆனா எப்படி ஆபிரகாம் சாராள் நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில இருந்தாங்களோ அவங்களை கொண்டு தேவன் ஜாதிகள், திரளான ஜாதிகளுக்கு தாயாய் தகப்பனாய் மாற்றினதை போல நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில் இருக்கிற என்னுடைய வாழ்க்கைய தேவன் மாற்றுவார் என்பதுதான் இந்த நாள்ல தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற செய்தி. ஆபிரகாமையும் சாராளையும் நோக்கி பார்க்க சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கை இல்லாம இருக்கிறீங்களா? உண்மையா சொல்றீங்க, நம்ம ஆண்டவரை போல ஒரு ஆண்டவர் நம்மை நேசிக்க யாருமே இல்லையா. அவ்வளோ நேசிக்கிற தேவன். நான் பெத்த பிள்ளைக்காக நாளைக்கு என்ன செய்யணும், என் பிள்ளைக்கு படிக்கணும்னு யோசிக்கும் போது உங்களையும் என்னையும் தாயின் கருவில் அல்ல, உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே தெரிந்து கொண்ட தேவன் நன்மை செய்யாதிருப்பாரோ? உங்கள் கண்ணீரை துடைக்காதிருப்பாரோ? உங்களுக்காக யாவையும் அவர் செய்வார். சோகத்தோடு கண்ணீரோடு கவலையோடு இருக்கிற நம்ம பார்த்து செல்றார், நீ பாருப்பா, ஏன் குனிஞ்சு பார்த்துட்டே இருக்க? ஏன் சுத்தி இருக்கிற மனுஷரை பார்த்து கொண்டு இன்னும் சோர்வடைகிறாய்? சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய வார்த்தையை கேட்டு கேட்டு இதெல்லாம் நடக்காது, இது நடக்க வாய்ப்பே இல்லைன்னு ஏன் சோர்ந்து போயிருக்கிறா? நோக்கி பார்ப்பதற்கு இரண்டு மனிதர்களை நான் உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவர்களை நோக்கி பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருடைய லைஃப்ல இருந்து எதையெல்லாம் நம்ம பார்க்கணும், அதன் மூலம் தேவன் நம்முடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்ற விரும்புகிறார், எந்த காரியத்தையெல்லாம் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். முதலாவது ஆபிரகாமை நம்ம நோக்கி பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தேவ மனிதர் நிற்கிறார் அப்படின்னா அதுக்கு மூளைக்கல்லா இருக்கிறது ஒரே ஒரு காரியம்தான், ஃபெய்த், விசுவாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசத்தின் மேலதான் ஆபிரகாம்ங்கிற ஒரு 100 மாடி கட்டடம் கட்டப்பட்டிருக்குது. ஆதியாகமத்தோடு அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஒரு 2 மாடி கட்டணமா நம்ம யோசிக்கலாம். ஆனா முழு பைபிளும் அவர் மூலமாய், அவருடைய சந்ததியின் மூலமாய் அவர் ஊடுருவி கடைசி பக்கம் வரைக்கும் வந்திருக்காருன்னா ஒரு 100 மாடி கட்டடம் ஆபிரகாமுடைய கட்டடம், அதுக்கு மேலதான் சொல்லணும். அதை நிற்கிற அஸ்திபாரம் எது என்றால் அது விசுவாசம். ஆண்டவர் நம்மள முதல்ல என்ன பார்க்க சொல்றாங்க? ஆண்டவருடைய வார்த்தையை ஆபிரகாம் எப்படி நம்பி அப்படியே கீழ்ப்படிந்தார். அதை தான் இன்னைக்கு நம்மளை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியமா சொல்றாங்க. ஆண்டவர் முதலாவது 12 அதிகாரத்துல சொல்றாங்க, ஆபிரகாமே ஆபிரகாமே அப்படின்னு சொல்லி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன்னுடைய தகப்பன் வீட்டையும் விட்டு என்ன செய்யணும், விட்டு புறப்படு அப்படின்னு சொல்றாங்க. புறப்படுன்னு சொன்ன உடனே ஆண்டவர் எப்படியெல்லாம் நான் உன்னை மாற்றுவேன்னு சொன்ன உடனே ஆபிரகாம் கர்த்தர் சொன்னபடியே புறப்பட்டு போனான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எவ்வளவு ஒரு அற்புதமான காரியம் பாருங்களேன். அப்படியே நம்பி ஆண்டவருடைய வார்த்தைக்கு 100% கீழ்ப்படிந்து விடுகிறார். அப்போ ஒருவேளை அடுத்த ஆண்டவர் சொன்ன மறுநாள் கிளம்புறாங்கன்னு வைங்களேன், அவங்க கூட இருக்கிற லோத்து ஃபேமிலி கிளம்புறாங்க, சாராள் அவங்களும் கிளம்புறாங்க. அப்படியே ஆபிரகாம் கூடாரம் போடுறதுக்கு தேவையான தட்டு முட்டு ரொம்ப அவசியமான பாத்திரங்கள்லாம் எடுத்து பேக் பண்றாரு. பேக் பண்ணும்போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கேட்கறாங்க, ஏன் என்ன ஆபிரகாம், என்னப்பா நேத்து நல்லா தானே இருந்த, திடீர்னு எங்க கிளம்புற, தட்டு முட்டு கூடாரம் போடுறதுக்குரியது எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்கப்பா போற அப்படின்னு சொன்ன ஆபிரகாம் சொல்லியிருப்பாரு, நான் போற இடம் எனக்கு தெரியாது, ஆனா என்னை போகும்படி நடத்துகிறவரை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஹல்லேலூயா. எனக்கு ஃப்ரம் அட்ரஸ் தெரியும், எங்கிருந்து கிளம்புறேன், கல்தேயர் தேசமாகிய ஊர் பட்டணத்திலிருந்து நான் கிளம்புறேன், ஆனா எங்க போகணும்னு எனக்கு தெரியாது, போக வேண்டிய இடம் எனக்கு தெரியாது, ஆனா என்னை போகும்படி நடத்துகிறவரை நான் அறிவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு விசுவாசம் பாருங்களேன். இன்றைக்கு இந்த இடத்துல அமர்ந்திருக்கிற நம்முடைய இருதயத்துல பலவிதமான கேள்விகள் இருக்கலாம். இன்னும் நான் எதை நோக்கி நான் பயணிக்கிறேன், நான் எதை நோக்கி நான் சென்று கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கைக்கான ஒரு கோலே எனக்கு தெரியலே, என்னை சுற்றி இருளா இருக்கிறத போல ஒரு சூழ்நிலை இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டிருந்தீங்கன்னா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, எப்பா உன்னை நடத்துறது நான் தான், உன்னை நடத்துகிற பாதையில நடத்தி செல்கிறது நான் தான், நான் உன் கூட தான் இருக்கிறேன். நிறைய நேரத்துல நான் இல்லையோன்னு யோசிக்கிறியே, நான் இருளான பாதையில இருக்கிறேனோன்னு யோசிக்கிறியே, உன்னை வழி நடத்துகிற தேவன் நான் உன் கூட தான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு 100% கீழ்ப்படுகிறதற்கு சாராளுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியமா இருந்துச்சு. சாராள் ஏதாவது சொல்லிருக்கலாமா? ஒரு ஜென்ஸ் வந்து கடகடன்னு ஒரு ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொன்னா ஒரு சூட்கேஸ்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடலாம். ஆனா ஒரு லேடி ரொம்ப கஷ்டம். நாளைக்கு முடிச்சா இப்படி ஒரு டீ போடணுமே, இதுக்கு ஒரு கப்பு வேணுமே, இதுக்கு ஒரு கொதிக்க வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வேணுமே, அது இதுன்னு பல காரியம் யோசிக்கணும். ஆனா சாராளும் அப்படியே கோஆபரேட் பண்ணி என்ன செய்யறாங்க, அவர் ஆபிரகாம் கூட செல்லுறாங்க. ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் கணவனுடைய வார்த்தைக்கு சாராள் பூரணமாய் கீழ்ப்படிந்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்னஸா இருந்தாங்க, ஒரு மனதோட கீழ்ப்படுகிற சுபாவம். எந்த மனைவியால கணவனுடைய காரியத்துக்கு கீழ்ப்படிய முடியும் அப்படின்னு சொன்னா, எந்த மனைவியெல்லாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறாங்களோ, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்குறாங்களோ, அவங்களால கணவருக்கும் கீழ்ப்படைய முடியும். லூக்காவில வாசிக்கிறோம். ஐயோ, நீ ஆண்டவர் சொல்லுகிறார் மரியாளை பார்த்து, இப்படிப்பட்ட பெரிய பெரிய காரியங்களை சொல்லும் போது இது எப்படி ஆகும் அப்படின்னு உடனே ஆண்டவர் சொன்ன உடனே, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுதுன்னு ஆண்டவருக்கு முதலாவதாக கீழ்ப்படிய கற்றுக்கொண்ட மரியாளினால் யோசேப்பு சொல்லுகிற எல்லா காரியத்திற்கும் அவரோடு ஒத்துழைத்து சென்று கீழ்ப்படிய முடிஞ்சது. ஹல்லேலூயா. இன்னைக்கும் மனைவி கணவனா நம்ம இன்னைக்கு இருக்கிற எல்லாரும் நிறைய குடும்பங்களா இருக்கிறோம். எப்பொழுதுமே ஒரு சபையில எப்ப எழுப்புதல் உண்டாகும்னா, சபையின் எழுப்புதலே தேசத்தின் எழுப்புதல் என்றால் லியோனார்ட் ரேவன்ஹில் என்ற தேவ மனிதர். ஒரு சபை எப்பொழுது எழுப்புதல் அடைய முடியும்? ஒரு சபை எப்பொழுது பிரகாசிக்கிறதாய் மாற முடியும்? எப்பொழுது சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு அது ஒரு கலங்கரை தீபமாய் மாற முடியும்னா, சபையில் உள்ள குடும்பங்கள் தேவபக்தியுள்ள குடும்பங்களாய், சபையில் உள்ள குடும்பங்கள் தேவனை பிரதிபலிக்கிறவர்களாய், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் மாறும்போது அப்படிப்பட்ட குடும்பங்களால் நிறைய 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 பெரிய எழுப்புதலை நாம் காண முடியும். ஹல்லேலூயா. அந்த ஒன்னஸ் ஹார்ட் சாராளுக்குள்ள இருந்தது. அப்படியே கீழ்ப்படிஞ்சு அவங்களோட போக முடியுது. ஒரு ஆலய ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை நடந்து கொண்டிருந்துச்சான். அப்போ அந்த சபையின் போதகர் அதில் அமர்ந்திருக்கிறார். அங்க பாடல் குழுவினர் பாடிக்கொண்டிருக்கிறாங்க. பாடும்போது நிறைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறாங்க, பாடல் குழுவினர் பாடுறாங்க. அவருக்கு தெரியுது ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து டியூன் தப்பி அது போடுறாங்க. அதை அவருக்குடைய உள்ளத்துல டிஸ்டர்பா இருந்துகிட்டே இருக்குதான். டிஸ்டர்பா இருக்கு, என்னடா டியூன் சரியா இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ ஆண்டவர் அந்த போதகருடைய உள்ளத்துல பேசினாங்களா, நீ வந்து இங்க போடுற மியூசிக் டியூன் சரியில்லைன்னு சொல்லி நீ சலனம் அடையிற, ஆனா நான் இதுக்கு சலனம் அடையல. இந்த ஆலயத்திற்குள்ள உட்கார்ந்திருக்கிற ஒரு கணவன் மனைவி ஒரு மனம் இல்லாமல் என்னுடைய சித்தத்தை செய்யணும், நம்மளை தேவன் குடும்பமா எதுக்கு இணைத்திருக்கிறார் என்ற நோக்கமே இல்லாமல் ஒரு மனம் இல்லாமல் இருக்கிற அந்த கணவன் மனைவினால நான் சலனம் அடைகிறேன் என்று ஆண்டவர் சொன்னாராம். உடனே அந்த பாஸ்டர் உடனே கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட சொன்னார், ஆண்டவரே, என் சர்ச்சில் மியூசிக் சரியில்லை, டியூன் சரியில்லைன்னு நான் டிஸ்டர்ப் ஆக மாட்டேன், பாட்டு சரியில்லைன்னு சொல்லி நான் டிஸ்டர்ப் ஆக மாட்டேன், அது சரியா போடல இது சரியா போடலன்னு நான் டிஸ்டர்ப் ஆக மாட்டேன்ப்பா. உங்களுடைய இருதயத்தை எது சலனப்படுத்துகிறதோ அது என்னுடைய இருதயத்தையும் சலனப்படுத்தட்டும். உங்க இருதயத்தை டிஸ்டர்ப் பண்ற காரியமே என் சபையில என்ன டிஸ்டர்ப் பண்ணட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி தன்னை அன்றைக்கு அர்ப்பணித்ததாக கூறினார். இன்றைக்கும் நம்ம சபை அப்படின்னு வரும்போது மாத்திரம் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாக ஒரு மனம் இல்லாம தேவனுடைய சித்தத்தை செய்வது, தேவனுடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிவது மிக மிக கடினமான ஒரு காரியமா மாறிவிடும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல சொல்லுகிறார், கணவன் மனைவியா அமர்ந்திருக்கிறீங்களா, குடும்பமா அமர்ந்திருக்கிறீங்களா, அந்த ஒரு மனம் எல்லாருக்கும் உலகத்தார் பார்க்கறது போல எல்லா மேட்சும் சரியா இருந்தாதான், இத்தனை பொருத்தம் சரியா இருந்தாதான் நமக்கு பொருத்தமா? இல்லைங்க, இல்லவே இல்லை. தேவன் ரெண்டு பேரை இணைக்கிறாரா, அவங்க வேற வேற சூழ்நிலையில இருந்து வரலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்குள்ள பல வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனா இணைக்கப்பட்ட பின்பு நம்ம கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியா இருக்கும்படி, கிறிஸ்துவுக்குள் ஒரு மனமாய் இருக்கும்படி அழைக்கப்படுகிறோம். ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம், அவங்களுடைய ஆசையில வித்தியாசம் இருக்கலாம், அவங்க எதுக்கு அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்ல வித்தியாசம் இருக்கலாம். ஆனா தேவனுடைய சமூகத்தில் இணைக்கப்படும் போது தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக ஒரு மனமாய் வாழும்படி அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிறார், சாராள் ஆபிரகாமோடு ஒரு மனமா போனாங்களே, கணவன் மனைவியாகி இருக்கிற நம்ம சாராளை நோக்கி பார்ப்போம், ஆபிரகாமை நோக்கி பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.